வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். விவசாயம் மற்றும் மண்பாண்ட தொழில்களுக்கு தேவைப்படும் மண்ணை நீர்நிலைகளிலிருந்து வட்டாட்சியர் அனுமதியுடன் கட்டணமின்றி எடுத்துக் கொள்ளலாம் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக பிஜேபியின் திரு பேமா காந்து இன்று மீண்டும் பதவியேற்கிறார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக தில்லியில் தமது இல்லத்தில் அதிகாரிகளுடன் பிரதமர் ஆலோசனை மேற்கொண்டார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அவர் தெரிவித்தார். நிவாரண நடவடிக்கைகளை பார்வையிடவும் உயிரிழந்தவர்களின் உடல்களை விரைவாக இந்தியா கொண்டுவர நடவடிக்கை எடுக்கவும் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங்கை குவைத் செல்லுமாறு பிரதமர் அறிவுறுத்தினார். உயிரிழந்த இந்தியர்களின் குடும்பங்களுக்கு பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார். குவைத்தின் மங்காஃப் நகரில் தொழிலாளர் குடியிருப்பில் நேரிட்ட தீ விபத்தில் 49 பேர் உயிரிழந்ததாகவும் இவர்களில் 40 பேர் இந்தியர்கள் என தெரியவந்துள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 50 பேர் காயமடைந்திருப்பதாகவும் வெளியுறவுத்துறை கூறியுள்ளது. தீ விபத்து நேரிட்ட கட்டடத்தில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அதிகம் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் 96565505246 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என அறிவித்துள்ளது. இதனிடையே குவைத்தில் உள்ள இந்திய தூதர் திரு ஆதர்ஷ் ஸ்வைகா காயமடைந்தவர்கள் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனைக்கு சென்று பார்வையிட்டார். இந்நிலையில் இந்த தீ விபத்து குறித்து வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் குவைத் வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல்லா அலி அல் யஹ்யாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதனிடையே இந்த தீ விபத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த யாராவது பாதிக்கப்பட்டுள்ளனரா என தகவல் சேகரிக்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்ள தமிழக அரசும் தொலைபேசி உதவி எண்களை அறிவித்துள்ளது. தொடர்பு கொள்ள விரும்புவோர் அயலக தமிழர் நலத்துறையின் 1800 309 3793 மற்றும் 8069009900 மற்றும் 8069009901 என்ற உதவி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என மாநில அரசு கூறியுள்ளது.
அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக பிஜேபியின் திரு பேமா காந்து இன்று மீண்டும் பதவியேற்கிறார். இட்டா நகரில் உள்ள டோர்ஜி காண்டு மாநாட்டு மையத்தில் காலை 11 மணிக்கு நடைபெறும் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு கே.டி. பர்நாயக் அவருக்கு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்புறுதியும் செய்து வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ஜே.பி. நட்டா, பிஜேபி பொதுச் செயலாளர் திரு பி.எல். சந்தோஷ் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டு பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான ரேண்டம் எண் நேற்று வெளியிடப்பட்டது. இளநிலை பொறியியல் படிப்புகளுக்கு இந்த ஆண்டு 2,53,954 பேர் விண்ணப்பித்துள்ளதாக மாநில தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இணையதளம் வாயிலான சான்றிதழ் சரிபார்க்கும் பணி இன்று தொடங்கி இம்மாதம் 30ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் 10ஆம் தேதி தரவரிசைப் பட்டியல் வெளியிடப்பட்டு கலந்தாய்வுக்கான அட்டவணையும் அன்றைய தினமே வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. விவசாயம் மற்றும் மண்பாண்ட தொழில்களுக்கு தேவைப்படும் மண்ணை நீர்நிலைகளிலிருந்து வட்டாட்சியர் அனுமதியுடன் கட்டணமின்றி எடுத்துக் கொள்ளலாம் என முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மண் எடுக்க விரும்புவோர் வட்டாட்சியருக்கு இணையதளம் வாயிலாக விண்ணப்பித்து அனுமதியை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை இருந்த நடைமுறையில் சிரமங்கள் இருந்ததாகவும் அதனை களைய வேண்டுமென்று கோரிக்கை வரப்பெற்றதை அடுத்து புதிய நடைமுறை செயல்படுத்தப்படுவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய நடைமுறையின் மூலம் விவசாயிகள் தாங்கள் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்தவொரு நீர்நிலையிலும் மண்ணை எடுத்துக் கொள்ளலாம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க மக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழகத்தில் கடந்த ஓராண்டில் 346 குழந்தை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறினார். குழந்தை தொழிலாளர்கள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்ற அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் திரு சி.வி. கணேசன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அண்மையில் 20 குழந்தை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தொழிலாளர் நலத்துறை துணை ஆய்வாளர் திரு ராஜகோபால் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர், மீட்கப்பட்டவர்கள் பள்ளிகளில் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை குழந்தை தொழிலாளராக இருந்த 17 ஆண் வளர் இளம் பருவத்தினரையும் 3 பெண் வளர் இளம் பருவத்தினரையும் மீட்டு அவர்களை உரிய வகுப்பில் படிக்க மாவட்ட நிர்வாகம் சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 14 வயது நிரம்பாத குழந்தைகளை எந்த விதமான வேலையிலும் ஈடுபடுத்தக்கூடாது. அவ்வாறு ஈடுபடுத்துவதானது சிறை தண்டனையுடன் கூடிய அபராதம் விதிக்கக்கூடிய முரண்பாடாகும். அபாயகரமான தொழில்களில் எவ்விதத்திலும் 18 வயது நிரம்பாத குழந்தைகளை ஈடுபடுத்துதல் கூடாது. குழந்தை தொழிலாளர்களையோ அல்லது அபாயகரமான தொழில்களில் வளர் இளம் பருவத்தினரையோ பணியில் அமர்த்தினால் சைல்டு ஹெல்ப்லைன் 1098 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே விவசாயிகளை அச்சுறுத்தி விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வரும் யானைக் கூட்டத்தை இன்று முதல் விரட்டும் பணி தொடங்கவுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக விவசாயிகள் தங்களது தோட்டங்களுக்கு செல்ல வேண்டாம் என வனத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
பழனி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளான ஆயக்குடி, சட்டப்பாறை, கோம்பைப்பட்டி, ராமப்பட்டினம் புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக 3 குட்டியுடன் கூடிய 10 காட்டு யானைகளும் மற்றும் ஒரு ஒற்றை யானையும் தொடர்ந்து விவசாயிகளின் தென்னை, மா போன்ற விவசாய பயிர்களை தொடர்ந்து சேதப்படுத்தியும் விவசாய நிலங்களுக்குள் சென்று விவசாயிகளையும் தாக்கி வருகிறது. இதன் காரணமாக 20 பேர் கொண்ட வனத்துறை குழு ஒன்று அமைக்கப்பட்டு 2 வாகனங்களில் தொடர்ந்து ரோந்து பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று காட்டு யானைகளை விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட உள்ளதால் விவசாயிகள் தங்களது பட்டா நிலங்களுக்குள் செல்ல வேண்டாம் என வனத்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கையும் விடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இருவரிச் செய்திகள். யுக்ரைன் மீது ரஷ்ய படைகள் நேற்று நடத்திய தாக்குதலில் 9 பேர் உயிரிழந்தனர், 29 பேர் காயமடைந்தனர். பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு மூன்றாவது தவணையாக $330 மில்லியன் நிதியுதவி வழங்க சர்வதேச செலாவணி நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளது. லெபனான் மீது இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர் தலீப் அப்துல்லா கொல்லப்பட்டார். அமெரிக்காவின் பால்டிமோர் நகரில் சரக்கு கப்பல் மோதி ஆற்றுப்பாலம் சேதமடைந்ததை அடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நீர்வழி போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. காங்கோ நாட்டின் முதல் பெண் பிரதமராக ஜூடித் சுமின்வா துலுக்கா நேற்று பதவியேற்றுக் கொண்டார். இந்திய மருத்துவ முறைகளுக்கான தேசிய ஆணையத்தின் 4வது நிறுவன தின நிகழ்ச்சி மத்திய ஆயுஷ் அமைச்சக செயலாளர் திரு வைத்திய ராஜேஷ் கொட்டேச்சா தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தையொட்டி நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சகத்தின் சார்பில் தில்லியில் நேற்று யோகா குறித்த பயிலரங்கம் நடைபெற்றது. இணையதள வர்த்தகத்தின் மூலம் இந்திய பொம்மைகளை பல்வேறு நாடுகளில் அதிக அளவில் சந்தைப்படுத்துதல் குறித்த பயிலரங்கம் மத்திய தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சகம் சார்பில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சங்கால்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு முகாமில் 118 பயனாளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி பூங்கொடி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென்காசி மாவட்டம் கடையம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையின் போது கணக்கில் வராத 1,59,000 ரூபாயை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையில் குட்கா மற்றும் தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுக்கு எதிராக கடந்த 14 நாட்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் 63 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். விளையாட்டுச் செய்தி. உலகக்கோப்பை Twenty20 cricket போட்டியில் அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. நியூயார்க்கில் நேற்று இரவு நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த அமெரிக்கா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 110 ரன் எடுத்தது. 111 ரன் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய இந்தியா 18.2 ஓவரில் 3 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. நேற்றைய ஆட்டத்தில் வெற்றி பெற்றதை அடுத்து இந்தியா சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். விவசாயம் மற்றும் மண்பாண்ட தொழில்களுக்கு தேவைப்படும் மண்ணை நீர்நிலைகளிலிருந்து வட்டாட்சியர் அனுமதியுடன் கட்டணமின்றி எடுத்துக் கொள்ளலாம் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டில் பொறியியல் படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான ரேண்டம் எண் வெளியிடப்பட்டுள்ளது. அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக பிஜேபியின் திரு பேமா காந்து இன்று மீண்டும் பதவியேற்கிறார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.